இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் மீன் மீன் குழம்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தித்திப்புன்னு சொல்லுவாங்க தித்திப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வாளை மீன், தேங்காய், தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, அதுக்கடுத்தது இங்கே தக்காளி, வெங்காய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் வதக்கிக்கணும். வதக்கி தக்காளியும் போட்டுக்கணும். நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். அப்புறமா இதை எடுத்து அரைச்சிடணும். மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. மிக்சியில் அந்த இல்லை வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுந்தை போட்டுக்கணும். இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, மசால் பொடி நல்லா கலக்கி விடுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. அப்படி சூடாயிடுச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். வாழை மீன் வாழை மீன் போட்டு கொதி பாருங்க. மீன் நல்லா வெந்துடுச்சு. தெரியுதா? மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் தேங்காய் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கணும். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இது ஒரு கொதி வந்த உடனே நிறுத்திடணும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோம். கொத்தமல்லி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். அது அது கொதி வந்தோடனே காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு வாழை மீன் தேங்காய் பால் குழம்பு. அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் தித்திப்பு, வாழை மீன் தித்திப்புன்னு சொல்லுவாங்க. ரெடி ஆயிடுச்சு. கமெண்ட்ல சொல்லுங்க நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு. Thank you.